பசுமை பூமி விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் பெண்மணி இன்னைக்கு நம்ம மேடத்தை பார்க்கிறோம். மேடம் வணக்கம். மேடம் உங்க பேரு மேடம்?
வணக்கம் சார். கவிதா பாண்டி சார்.
சரி மேடம், சார் பேரு?
அப்பாத்துரை. ம்.
இது எத்தனை ஏக்கர் மேடம்? இது
ரெண்டு ஏக்கர் ஏழு சென்டர் ஹோ ஹோலாவே. இதோட ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட் நம்மளோட இடம்.
ரெண்டு ஏக்கர் வந்து ஏழு சென்ட். இப்ப இதுல தென்னங்கன்று போட்டு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு மேடம்?
இது டூ இயர்ஸ் ஆகுது சார்.
டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்?
ஆமாம் சார். சார் இந்த பாருங்களேன், நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நல்லா க்ரோத் ஆயிருக்கும் சார்.
ம்
அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லோ கலர் ஆட் ஆயிரும். இந்த பாருங்களேன், அந்த இருக்கு பாருங்களேன், ஒரு டார்க் எல்லோ வந்துடும்.
ம் ம் அது மாதிரி. ம் ம் ம்
இருந்தோன்னா அப்படியே வந்து டவுன் ஆகி அப்படியே உட்காந்துரும் உட்காந்துருந்து சார்.
உட்காந்து ம் ம் இதை மாதிரி.
இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்துடும், இந்த மாதிரி வந்துடும்.
ம் ம் ம்
ஆ இந்த மாதிரி வந்தோன்னா நிறைய கன்று இறந்துருக்கு அந்த மாதிரி வந்து.
ம் மொத்தம் அதை மாதிரி பண்ணி நல்லா விளைச்சல் எடுத்தீங்க.
ம் ம் ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் ஆனால் இப்போ இப்போ தென்னை அதில் போடலான்னு பிளான் பண்ணி தென்னை வருமா வரலைன்னு பார்க்கறதுக்காக இன்னைக்கு
ஆ ஆ ஆ உங்களை அழைச்சிருக்கேன் சார். யதார்த்தமாக வந்து Facebookல போகிறப்ப பசுமை பூமி வந்தது.
ம் ம்
அப்புறம் யூடியூப்ல போய் உங்கள் சேனலை பார்த்தேன்.
ம்
தோண்டிக்கிறக்கப்ப எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, ஏன் அந்த சாரை கூப்பிட்டு நம்ம வந்து இந்த இடத்த டெஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து என்ன பயிரிடலாம் அப்படின்னு பண்ணலாமே.
ம் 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 ஃபஸ்ட்டு வந்து மண்ணை பார்க்குறோம், சரியா?
மாங்கண்டே எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு சார், எந்த மண்ணுக்கு எந்த மாங்கன்னு போட்டா சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் சார் உங்களை இப்போ நான் அழைச்சிருக்கேன். ம் ம் ம்
மண் அங்கே ரெண்டு அடிக்கு கீழே எப்படி இருக்கு மேடம்?
ரெண்டு அடிக்கு கீழே வந்து நல்லா தான் சார் இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து சார் இந்த ஏரியா சரள மாதிரி வரும் என்ன.
ம்
ஆனால் அந்த இது வந்து அந்த ஒரு அரை ஏக்கர் ஒரு மாதிரி இருக்கும் சார், கொஞ்சம் மணச்சாரி கலந்ததாக இருக்கும்.
ம் ம் ம்
அரை ஏக்கர் வந்து கொஞ்சம் களிக்கூறு வரும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து சாயில் வந்து ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல வருது. நான்
மண்ணுல வந்து பிரச்சனை இல்லை, நல்லா புரிஞ்சிருங்க.
ஆ ஆ ம்
மண்ணுல வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
ம் ம்
மண்ணு வந்து தென்னை, மரப்பயிறு, மாச்செடி எல்லா செடிகளுக்கும் ஏத்த மண்ணு தான்.
ம் ம்
நீங்க இதுல என்ன செய்யணும்னு சொன்னா, ஒரு அதாவது ஒரு ஜேசிபியை வர சொல்லி பெரிய பக்கெட் போடக்கூடாது, சின்ன பக்கெட்ல மூணு அடி ஆழத்துல இப்படியே ஒரு வாய்க்கால் எடுத்து அதை கீழே விட்டு சென்ட்ரல்லையும் ஒரு வாய்க்கால் எடுத்துருங்க.
ம் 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 ஆ
இந்த வாய்க்காலை இணைச்சு கீழே வந்து நீங்க ஒரு சென்ட்ரல் வாய்க்கால் ஒண்ணு போட்டு தான் ஆகணும்.
ஆ
ஒரு இடம் காயுது, ஒரு இடம் காயலன்னு சொன்னா அது நிலத்துக்கு அழகல்ல. அப்ப தென்னம் பிள்ளை வளரணும், ஒரு மரச்செடி வளரணும், ஒரு பழச்செடி வளரணும்னு சொன்னா மேடம், தண்ணி இன்னைக்கு பாய்ச்சிட்டா ரெண்டு நாள் கழிச்சு வந்து பார்த்தா டாப் சாயில் இதே மாதிரி காயணும். அப்படி காயாம இருந்தா இது நெல்லு விவசாயத்துக்கு மட்டும்தான் சூட்டபிளா இருக்குமே தவிர மற்ற பயிர்களுக்கு சூட்டபிளா இருக்காது.
சரி சார், நீங்க சொல்றது ரைட்டு சார். தண்ணி அப்புறம் சார் ட்ரையான இடத்துலயும் அந்த மாதிரி குரோத் ஆகாம இருக்குது சார்.
நீங்க நான் கேட்ட கேள்வி நல்ல கேள்விதான், நல்லா புரிஞ்சிருங்க.
ம் ம்
அதாவது தென்னங்கண்ணுடைய நுனி இத மாதிரி கருகக்கூடாது.
ம்.
இது நட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
டூ இயர்ஸ் ஆகுது. டூ இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு.
டூ இயர்ஸ் ஆகுது இல்ல?
த்ரீ இயர்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏன் வளருதுன்னு இப்ப நான் மேடத்துக்கு சொல்றேன்.
ம் ம்
வடிகால எடுத்துட்டோம்.
ம்
ஓகேயா? முதல் பாயிண்ட், மண்வெட்டியை பிடிச்சு இங்க பாருங்க, இப்படி கொத்துங்க
ம் ம்
களைகளை.
ம்.
இங்க பாருங்க மேடம், புரியுதா?
ஆ.
இப்படி இப்படி கொத்துங்க.
ம்.
கொத்திக்கிட்டு கட்டிகளை உடைங்க. ஈரத்துல பண்ணக்கூடாது.
ஆ ஆ.
நீங்க தென்னங்கண்ண ஆழமா நட்டுக்கிட்டு மண்ணை போட்டு ரொம்ப மூடிட்டீங்க.
ம்
தேங்காய்க்கு மேல மண் வரக்கூடாது,
ம்.
பிரீத்திங் ப்ராப்ளம் வந்துடும். நீங்க எவ்வளவு டெப்த் போட்டிருக்கீங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, ம், இவ்வளவு ஆழம் வச்சிருக்கீங்க.
ஆ ஆ
புரியுதா? எங்க தேங்காய் இருக்குன்னு தெரியுதா?
ஆ தெரியும் சார்.
அப்ப அப்ப அடிப்படை நீங்க பண்ண தவற புரிஞ்சிட்டீங்களா? புரிஞ்சிட்டீங்களா? இரு நடும்போது அந்த தவற செய்யக்கூடாது.
ம்
அப்படி செய்தா தென்னங்கன்று வளர்றதுக்கு தயங்குமே தவிர ப்ராப்பரா வளராது.
ம் ம் ம்
இந்த கருத்து ஓகேயா?
ம். Okay sir.
முதல் கருத்து. ஐயா அதை சுத்தி வெட்டு, இதை மாதிரி கொத்துங்க, இப்படி கொத்துங்க.
எடுத்தாங்க. சொல்லிவிடு.
என்ன செய்யறேன்னு பாருங்க.
ம்
முதல் வந்து இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க.
ம். ஐயா அதை ஹெல்ப் பண்ணுங்க ஐயா, வாங்க ஐயா.
அவர் தான், அவர் அவர் அவ்வளவுதான் செய்வார். இதை இப்படி எடுத்துட்டோமா?
ஆ ஆ ஆ.
இதை எடுத்துட்டோமா? இதை எடுத்துட்டோம். இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சிருங்க, இதான் முக்கியம். இங்க பாருங்க, மண்ணை பவுடர் பண்ணணும்.
மண்ணை லூஸ் பண்றது. ம்.
பண்ணிட்டோமா? இவ்வளவுதான். இங்க பாருங்க, இப்படி ஸ்லோப்பா இங்க இருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாக்குறது, அழகா இருக்கா?
ஆ ஆ. ஐயா பார்த்துக்கோங்க. ஆ ஆ
இவ்வளவுதான் இருக்கணும். இங்க
ஆ ஆ.
இதுல அஞ்சாறு கூட சாணி போடுங்க, காஞ்ச சாணி.
பச்சை சாணி போட சொல்றீங்களா? ஓகே. ஆ சுத்தி.
ஆமா, இந்த இலதலை
ம் ம் ம்
என்னென்ன இலதலை இருக்கோ,
ம் ம்.
எருக்கஞ்செடி,
ஆ.
ஆவாரம் பூ,
ம் ம்
காட்டாமணக்கு செடிகள், புல்லுகள், வைக்கோல்.
ம் ம்
வைக்கோலு தான் இந்த மண்ணை உடனடியாக மாத்திர தன்மை வைக்கோலுக்கு உண்டு.
ம்.
வேஸ்ட் வைக்கோல்.
ஆ.
இதை எல்லாத்தையும் இதுல போட்டுருங்க.
சரிங்க சார்.
இதுல இதை கொஞ்சம் அகலமாயிடுங்க.
ம் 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 ம்.
இதை கொஞ்சம் இப்படி அகலமாயிடுங்க, இதுல போட்டுருங்க.
அகலமா எடுத்துக்கிறேன். ஆ. ம்.
இதுக்கு மேல இந்த தக்க பூண்டு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள்ல பூக்குமா, அதை எல்லாத்தையும் புடுங்கி இதுல போட்டுருங்க.
ஆமா. ஆ, ஆ,
போட்டுட்டுங்க. இந்த குப்பசாணி இலதலை போடும்போது ஒரு கண்ணுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வேர் வளர்ச்சி, செடி வளர்ச்சி, பூச்சி நோய் கட்டுப்பாடு.
ஆ.
ஒரு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம். எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு
ஆ. ஓ!
கா கிலோ.
கால் கிலோ.
எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு கிடைச்சா சாம்பலும் செம்மண்ணும் கலந்து
ம், ம்.
எரிச்ச சாம்பல்
ம், ம். ம்.
ரெண்டையும் மிஸ் பண்ணணும். ஏன்னா ரெட் சாயில் வந்து காம்பாக்டா புடிச்சிரும்.
ம், ம், ம்.
செம்மண்ணும் இந்த உரம் போட்டுட்டேன்னா ஒரு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம்.
ம்.
இதெல்லாம் இதை இந்த குழிக்குள்ள கொஞ்சம் போடுங்க.
ம். ம்.
போட்டு தண்ணி இங்க பாஞ்சதும் இந்த வேர்கள் இங்க வர ஆரம்பிச்சிடும்.
ம். ஒரு கன்னுக்கு எவ்வளோ சார் அந்த கற்பக உரம் போடணும்?
இது ஒரு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம். உணவே மருந்து, மருந்தே உணவு.
ஒரு செ ஒரு ம மரத்துக்கு ஒரு கன்னுக்கு.
ஒரு மரத்துக்கு வந்து முப்பது ரூபா வரும்
இல்ல சார், ஒரு ஒரு கன்னுக்கு வந்து எத்தனை கிலோ போட சொல்றீங்க?
ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
பூம் பூம் பூஸ்டர் பத்து டு இருபது கிராம்.
ம்.
இதை தான் நீங்க இந்த குஞ்சதான் போடணும் உரம்.
ம்.
தண்ணி இந்த பக்கம் போவே கூடாது.
ம், ம்,
இப்படி பண்ணின்னு சொன்னா இந்த பழுப்பு ஒரு தென்னை ஓலை இருபத்தி ரெண்டு நாலு டு இருபத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு ஓலை வரணும்.
ம். ம். ஒரு குருத்து. ஆ, அது அதை தான் சார் கேட்கணும்னு நினச்சேன். எத்தனை நாளைக்கு ஒருக்கா, எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா அந்த குருத்து வெளில வரணும்?
அதாவது நாட்டு ரகங்களுக்கு முப்பது நாளைக்கு ஒரு குருத்து, நெட்ட குட்டைக்கு இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு குருத்து, குட்டை நெட்ட பதினெட்டு டு குட்டை ரகம் பதினெட்டு டு இருபத்தி ரெண்டு, குட்டை ரகம் பதினெட்டு நாள், குட்டை நெட்டை இருபத்தி ரெண்டாவது நாள்ல குருத்து வந்துகிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.